Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரிஷப மனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால, அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப மனையில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சுக்கிரன் என்பது பொதுவாக கலத்திர காரகன், அதாவது திருமண காரகன், சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதே சமயத்தில் வீட்டுக்கு காரகனான அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தின் வாயிலாகவும் அந்த சுக்கிரன் குருவும் சூரியனும் இணைவு பெற்று ரிஷபமனையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீரிச நட்சத்திரத்தின் வாயிலாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனால, அதாவது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனால என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை, உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை, மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய தன்மை. அந்த சுக்கிரன் யாரோட சேர்ந்திருக்காருன்னா ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவோடு இணைந்திருக்கார், அதாவது பாக்கிய அதிபதியோடு இணைந்திருக்கார். அப்ப தொட்டது துலங்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. ஒரு பக்கம் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கார். ஒரு மாதிரியான அழுத்தம், பிரஷர் ஏதாவது இருந்தாலும் அது நல்லவைகளுக்காகத்தான். அதாவது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக சில சங்கடங்களை சந்தித்து கொண்டிருந்த கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இந்த சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுவாங்கள் அல்லவா, அந்த காலகட்டம் பார்க்கும் பொழுது அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகப்படி ரெண்டுக்குரியவன், தனஸ்தானத்தின் அதிபதி. அந்த தனஸ்தானத்தின் அதிபதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட இணைந்து பாக்யாதிபதியோட இணைந்திருக்கார்லவா, அப்ப சிவராஜ யோகமும் உங்களுக்கு கிட்டுகிறது. அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசு சார்ந்த அதிகாரங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தகப்பனால நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயங்கள், தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. சுக்கிரனால, சுக்கிரனுங்கிறது என்ன, சொகுசு, சொகுசு சார்ந்த விஷயங்கள் நன்மை தரக்கூடிய தன்மை. என்ன சொகுசு? ஒரு நல்ல வீடு வாங்கணும், லக்ஸரியா ஒரு கார் வாங்கணும், இது வரைக்கும் ஒரு டூ வீலர் தான் வச்சுட்டு இருக்கேன், ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தை கூட கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா பதினோராம் இடம் என்பது தொட்டது துலங்கக்கூடிய தன்மை. அதாவது தொட்டது என்ன, கடந்த காலத்தில் பல அழுத்தங்கள் பிரஷரை உங்களுக்கு கொடுத்து தான் கொடுத்திருந்தது. என்னதோ ஏதோ ஒன்று போய்கொண்டிருக்கிறது, எ எப்பதான் எனக்கு ஒரு நல்லவை நடக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சில மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகம். ஏன்னா சுக்கிரன் தான் நான்குக்குரியவன். உங்க ராசிக்கு நான்குக்குரியவன் யாரு? சுக்கிரன். துலாம் மனைக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட லாபஸ்தானத்தில் இருக்கும்போது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, தாயின் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தன்மை, தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையில் இந்த ம இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு விவசாய நிலம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டி பாதியில் இருக்கிறவங்க அதை வீடை கட்டி முடிக்கக்கூடிய தன்மைகள், அதற்கு லோன் கிடைக்கலங்கிறவங்க லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அல்லது கட்டின வீட்டை அப்படியே விலைக்கு வாங்கக்கூடிய தன்மை. இது மாதிரிக்கு ஒரு சரியான லொக்கேஷன், இந்த இடத்துல தான் நம்ம குடியை வாங்க போகிறோம், இந்த இடத்துல தான் நம்ம குடியிருக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த இடத்தை உங்களுக்கு காமித்து கொடுத்து அந்த இடத்துல ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், அதே சமயத்தில் டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய வாகன வசதிகளை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். மன ரீதியாக குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு கூட இப்போ அந்த கன்ஃபியூஷன் சுத்தமாக அந்த கன்ஃபியூஷனிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை.
ஏன் நமக்கு இந்த அழுத்தம் கிடைக்கிறது, ஏன் நம்ம கஷ்டப்படுறோம், எதனால தப்பு செய்தோம், ஏன் தப்பு செய்தோம் அப்படிங்கிறத உணர்வு ரீதியாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. அதுவும் குறிப்பாக இந்த மே மாதம் இருபத்தி ஏழுலிருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரை உங்க ராசிநாதனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நீங்க என்ன நினைக்கிறீர்களோ அந்த நினைப்புகளை செய்வதற்கு, அதை அடைவதற்கு, மனதிலிருந்து வந்த அத்தனை குழப்பங்களை விடுவிப்பதற்கு ஒரு தெம்பு, அதாவது ஒரு ஒரு தைரிய வீரியத்தை கிடைப்பதற்கும், ஏன்னா சூரியனோட சேர்ந்திருக்கார் அல்லவா, அப்ப அந்த சூரியனோட சேரும்போது என்ன ஆகும், ஒரு தைரிய வீரியம் வெளிப்படக்கூடிய தன்மை, தப்பு எதனால தப்பு நடந்தது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது அத்தனை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதிக்குள்ள பார்த்தீங்கன்னா அத்தனை விஷயங்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என பதினோராம் இடத்திலிருந்து சுக்கிரன் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அந்த அஞ்சாம் அதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் வீட்டை பார்ப்பதாலும் அந்த சுக்கிரன் செவ்வாய் சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் பூர்வ புண்ணியங்கள் பலப்பட போகிறது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு இதுதான், இதை செஞ்சா நமக்கு தீர்வு கிடைக்குங்கிறதையும், சகோதர சகோதரி வகையில் இருந்து வந்த மனக்குழப்பத்திலிருந்து கொஞ்சம் விடுதலை பெறுவது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது, கொஞ்சம் அனுசரணையாக போகலாம் என்கின்ற எண்ணம் வரக்கூடிய வாய்ப்புகள், குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. என குழந்தைகளால் சில மன கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களவா, அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை. உங்க பேச்சை கேட்காத குழந்தைகள் கூட இப்ப பேச்சை கேட்கக்கூடிய தன்மைகள், குழந்தைகளினுடைய படிப்புக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களவா, இப்போ அதுக்கு விடை கொடுக்கக்கூடிய தன்மைகள், நினைத்த காலேஜ், நினைத்த இடத்துக்கு அதாவது ஒரு கோர்ஸ் படிக்கணுங்கிற அந்த அபிலாசைகள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். குழந்தை பாக்கியத்துக்காக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள் அல்லவா இந்த கடகராசி என்பர்கள், இப்போ அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் அல்லவா, அந்த குழந்தை ஸ்தானத்தை குழந்தை காரகனான குரு பகவானும் பார்க்கிறார். அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதிக்குள்ள குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய, ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இந்த கடக ராசியில இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீர்கள்லவா, அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா கஷ்டங்களிலிருந்து நிறைய அனுபவத்தை கொடுத்து இப்ப அதிலிருந்து விலக்கி கொஞ்சம் பரவாயில்ல, வேலையிலும் சரி தொழிலும் சரி நல்லா இருக்கிற அப்படிங்கிற அந்த உணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதே சமயத்தில் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தீங்களவா, இவங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலத்துல பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல துக்கங்கள், பல துயரங்களை கொடுத்திருந்தது அல்லவா, இப்போ அதிலிருந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் நீங்கள் விடுதலை பெற்று விட்டீர்கள். இப்போ எதை செய்யலாம், என்ன செஞ்சா நமக்கு நல்லது, ஏன் இது நடந்தது அப்படிங்கிறத அந்த உணர்வு ரீதியாக புரிந்து கொண்டு இப்போ ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளானோட செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக இந்த ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் இப்போ கொஞ்சம், அதாவது எதெடுத்தாலும் ஒரு மன ரீதியான ஒரு குழப்பம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால எதையும் ஒரு தடவைக்கும் யோசித்து இதை செய்தாலா செய்யலாமா வேண்டாமாங்கிறத நூறு தடவை யோசித்து செயல்படுவது நல்லதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரன் மட்டும் இந்த அஷ்டம சனியில கொஞ்சம் இப்போ இந்த காலகட்டத்தில் மன ரீதியாக சில தொந்தரவு இருக்கிறது. ஆனாலும் அந்த சுக்கிரன் நல்லபடியாகவும் அந்த குருவும் சூரியனும் நல்லபடியாக இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால ஒரு உங்களுக்கு ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய தன்மை, எதையும் பார்க்கலாம் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டினை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எப்பேற்பட்ட தன்மையில் இருக்கார், அவர் நல்ல ஆட்சி பலத்தோட உங்க ஜாதகத்தில் இருக்காரா, அல்லது உச்ச பலத்தோடு இருக்காரா, அல்லது நீசமாக இருக்கிறாரா, அல்லது பகை கிரகம்னு சொல்லக்கூடிய இந்த ராகு சனியோட சேர்ந்து இருக்கிறதா, அல்லது குருவோட சேர்ந்திருக்கா என்பதை பொறுத்து உங்களுடைய பலன்கள் தசாபுத்தியினுடைய அடிப்படையில் நடக்கும். மேலும் துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் பார்க்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.